குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சுரக்காய் வச்சு எப்படி சட்னி பண்ணலான்னு. அதுக்கு தேவையானது சுரக்காய், வெங்காயம், காஞ்ச மிளகா, பூண்டு, தக்காளி. இதை வச்சு எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். ஸோ ஒரு பேனில் நம்ம எண்ணெய் ஊற்றி காய வச்சிடுறோம். ஸோ எண்ணெய் காஞ்ச உடனே ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாவையும் பச்சை மிளகாவையும் போட்டுருவோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம் போட்டுருவோம். வெங்காயமும் பூண்டும் போட்டு வதக்கிக்கலாம். ஸோ தக்காளி போட்டாச்சுங்க. இப்போது நல்லா வணக்கின பிறகு தக்காளி போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இப்போது இதில் வந்து சுரக்காய் போட்டுருங்க. சுரக்காய் போட்டு நல்லா வதங்கட்டும். ஸோ சுரக்காய் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக தேங்காய் போட்டு அதை வணக்கிட்டு ஆற வச்ச பிறகு நம்ம மிக்சியில் போட்டு நம்ம சட்னியாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் தோசைக்கு ரொம்ப நல்ல காம்பினேஷன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஸோ நான் இதை மிக்சியில் போட்டு அடித்த பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நம்ம சட்னி ரெடி ஆகிடுத்துங்க. ஸோ இப்படி தான் இருக்கும். ஆறி அடித்தாச்சு. இது வந்து நம்மளோட விருப்பங்க. தாளிக்கிறவங்க தாளிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட தோசைக்கு சர்வ் பண்ணலாம். நாங்கள் இன்றைக்கி தாளித்து கொட்டிட்டு சர்வ் பண்ணிக்க போகிறோம். ஓகே, ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். Thank you.